யார் அந்த சார் என்ற புதிருக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை X தளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். பாலியல் குற்றவாளி ஞானசேகரனுக்கும் திமுகவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றார்கள் அன்று என்றும் அவர் அந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். ஞானசேகரன் திமுக அனுதாபிதான், ஆனால் திமுக நிர்வாகி இல்லை என்கிறார்கள் என்று என்றும் அண்ணாமலை அவரது பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார்.
எனவே ஊடகங்களில் வந்து வர்றதுல வந்து அந்த ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை முதலிலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அது தவறான தகவல். இது சார், அண்ணாமலை சொல்லுகிற காரணத்தால் அது ஒன்றும் அரசியலமைப்பு சட்டத்தில் எழுதப்பட்ட வாசகம் அல்ல.
அண்ணாமலை ட்வீட் போட்டிருக்காரு சார், போட்டோவோட ட்வீட் போட்டிருக்காரு அண்ணாமலை, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை.
எது நடந்தாலும் திமுகவை குறை சொல்வது என்பது அண்ணாமலையினுடைய பிறவி குணம். அதன் அடிப்படையில் சொல்லுகிறார் தவிர அது உண்மை அல்ல, உண்மை அல்ல, உண்மை அல்ல.
நான் முன்பு விளக்கம் தந்த சென்னை மாணவி வழக்கில் கைது செய்யப்பட்டவர் நிச்சயமா சொல்றேன், உறுதியா சொல்றேன், திமுக உறுப்பினர் இல்ல, திமுக ஆதரவாளர், திமுக ஆதரவாளர், திமுக ஆதரவாளர். அதை நாங்க மறுக்கல, அதை நாங்க மறுக்கல, அதை நாங்க மறுக்கல.
எனவே ஊடகங்களில் வந்து வர்றதுல வந்து அந்த ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை.